சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்கு சொல்லணும், சரியா? எப்படி இருக்கு தங்கம்?
ரொம்ப அருமையாக இருக்கு.
ஓகே, இன்னும் இன்னும் நிறைய எதிர்பார்க்குற தம்பி வந்துட்டு. மீன் எப்படி இருக்கு? நல்லா வெந்திருக்குதா?
ம் சூப்பராக இருக்கு, நல்லா வெந்திருக்கு.
To Naveena official one M. So guys, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் குழம்பு சாதம் விறகடுப்பில் செஞ்சு ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட போகிறோம். அதே போல் எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணாதவங்க புது சப்ஸ்கிரைபர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ இங்கே
வைக்க போகிறேன், அதுவும் விறகு அடுப்பில். ஸோ கைஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுறேன். எல்லாம் ஓடி வருவாங்க. அடுத்தது தக்காளி. அரிசி கழுவி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். முதல்ல கீழே தண்ணி வைக்காம.
ஓகே, ஸோ நம்ம ரெண்டு பேருக்குமே வந்து மீன் குழம்பு இவ்வளோ பெரிய சட்டி ஏன் வைக்கிறேன்னு நினைக்கலாம். ஸோ கைஸ், நீங்களும் வந்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் மீன் குழம்பு. வா.
அடுத்தது ஆயில் ஊற்றிடலாம். ஃபஸ்ட் ஆயில் ஊற்றி நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன் நான். அடுத்து இந்த சின்ன வெங்காயமே பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. அதான் ஒன்றா ரெண்டாக வெட்டிக்கிறேன், இருங்க ஒரு நிமிஷம். அடுத்தது கடுகு போட்டுடலாம். அப்புறம் வெந்தயம், அடுத்தது வரமிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் அந்த இது வெங்காயம் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் மசாலா போட்டணும். மசாலா எடுத்து ஓகே, குழம்பு நல்லா வெந்துருச்சு. அடுத்து மீனை போட்டுடலாம். மீனை போட்டு நல்லா ஒரு ஒரு கொதி ரெண்டு கொதி வர்ற வரைக்கும் அப்படியே விட்டுறலாம். என்ன காற்று அடிக்குது. மல்லித்தழை தூவி விட்டுறலாம் மேலே. மீன் நல்லா கொதிச்சிருச்சு. சாப்பாடுக்கு உல வச்சியாச்சு. சாப்பாடு அரிசி ஊற வச்சுருந்தேன், அதை எடுத்து அப்படியே வச்சுட்டேன். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம சமைச்சு சாப்பிடும்போது சாப்பாடை வந்து வடித்து குக்கரில் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியான ஃபுட் இது. எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது, நல்லாயிருக்கும். ரெண்டாவது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சு. நெருப்பு அணு அணைச்சிடலாம்.
இலை கீழே விழுந்துருச்சு.
ஸோ கம கம ருசியான மீன் குழம்பு சாதம் ரெடி. ஸோ வாங்க மக்களே, எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லாருக்காக தான் இந்த சண்டே ஸ்பெஷல் நான் சமைச்சிருக்கேன்.
குழம்பு பக்கத்தில் காமி.
ஸோ எல்லோரும் வாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க காய்ஸ். ஸோ காய்ஸ், எல்லோரும் பார்த்தீங்களா, நான் வந்து இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் Vlog வந்து சுடு சுட சாதம், மீன் குழம்பு, மத்தி மீன் குழம்பு செஞ்சுருக்கேன்.
எப்படி நம்ம சிவாஜி தலைவர் மீன் மாதிரி இருக்கா? அவர் சாப்பிடுற மாதிரி.
ஸோ விறகடுப்புலேயே எல்லாம் செஞ்சுருக்கேன். அதான் ஸ்பெஷல் சண்டே இன்றைக்கி. நம்ம வந்து ஸ்டவ்வில் செஞ்சு சாப்பிட்றதோடையும் இந்த மாதிரி விறகடுப்பில் வச்சு சாப்பிட்டா அது உடம்புக்கு ரொம்ப ஹெல்தி.
வாங்கோ வாங்கோ, சூடு சூடு சாதம் ரெடி.
அதுலேயும் சாப்பாடு வடித்து சாப்பிட்டோம்னா இன்னும் ரொம்ப ஹெல்தி உடம்புக்கு.
எப்படி பார்த்தீங்கன்னா குக்கரில் நம்ம வேக வச்சு சாப்பிட்றது பல வியாதிகளுக்காக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நான் எப்போவுமே ஸ்டவ்வில் இருந்தாலும் சரி நான் வந்து வடித்து தான் சாப்பாடு பொங்குவேன் என்றைக்குமே. ஸோ அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் கைஸ். ஸோ வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதுங்க. ஸோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கான் அழுத்துருங்க. Okay, bye, I love you guys, Khuda Hafiz.
அவ இங்கே, நீ இங்கே, நான் இங்கே, ஓகேவா?
So ஃபஸ்ட்டு வந்து ஒரு குட்டி பையனுக்கு தான் இப்போ நான் வந்து பரிமாற போயிட்டுருக்கேன் சாப்பாடு. ஸோ அவன் சாப்பிட்டு என்ன சொல்கிறான் பார்ப்போம் கைஸ்.
ஆ, கட் பண்ணிட்டு சொல்லு.
சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது சொல்லணும், சரியா? எப்படி இருக்கு தங்கம்?
ரொம்ப அருமையாக இருக்கு.
ஓகே, இன்னும் இன்னும் நிறைய எதிர்பார்க்குற தம்பி வந்துட்டு. மீன் எப்படி இருக்கு? நல்லா வெந்திருக்குதா?
ம், சூப்பராக இருக்கு, நல்லா வெந்திருக்கு. மறக்காம எல்லாரும் நவீனா அஃபீஷியல் ஒன் எம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அஃபிஷ்
ஸோ எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. சாப்பாடு அருமையாக இருக்குது. சூப் பிளாக்ஸ் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கிளாரிட்டி இருக்கா?
ஆ.
ஸோ கைஸ் வாங்க எல்லாருமே இன்னைக்கு மீன் குழம்பு சாப்பிட்லாம். சூப்பராக வச்சாச்சு. உங்களுக்கு ஒரு வாய், எனக்கு ஒரு வாய்.